வணக்கம். 12 லக்னங்களுக்குரிய பலன்களை தொடர்ச்சியாக பார்க்க இருக்கோம். இன்னைக்கு அதில் ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் ராசிகளில் இரண்டாவது ராசி, பூமி தத்துவ ராசி, ஸ்திர ராசி, அதாவது நிலைத்த ராசி, சுக்கிரனுடைய ராசி, அதாவது சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அழகிய எண்ணங்களும் தன்னை அழகுபடுத்திக்கணும், அழகுணர்ச்சி மிக்கவங்களா தன்னை காட்டிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். பேச்சாற்றல்னால மற்றவங்களை கவரும் தன்மை இவங்ககிட்ட இருக்கும். பூமி போல எதையும் தாங்கும் தன்மை, பொறுமையும் நிதானமும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். எதையும் பொறுமையும் நிதானமும் கொண்டு கையாளும் தன்மையும் சகிப்புத்தன்மையும் அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தாயாரின் மீது பற்று அதிகமாகவும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் மீது அதிக பற்றும் பாசமும் அக்கறையும் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவசர அவசரமாக ஒரு செயல்களை என்னைக்கும் செய்ய விரும்ப மாட்டாங்க. நிதானமாகவும் பொறுமையாகவும் தன் காரியத்தை ஆற்றும் தன்மையுடையவர்கள் அப்படின்னா ரிஷப லக்னம். சுக்கிரனோட ராசி அப்படிங்கிறதுனால இயற்கையாகவே வாழ்க்கையை ரசித்து ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற ஆசையும் எண்ணங்களும் சிந்தனையும் உடையவர்களாக இருப்பாங்க. சுக்கிரன் ஒரு அழகியல் பெண்ணை குறிக்கும், சுகபோகங்களை இன்பங்களை குறிக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிரன். ஸோ வாழ்க்கையை சந்தோஷமாக சுகபோகமாக லக்ஸூரியஸாக அனுபவித்து வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதும் என்ன ஓட்டமுடையவர்களாக இருப்பாங்க. ரிஷப லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் லக்னாதிபதி, ஆறாம் அதிபதி. ஸோ இந்த லக்னங்களுக்கு நண்பர்கள் அப்படின்னா புதனும் சனியும். புதன் 2 5 குடையவர், சனி 9 10 குடையவர். ரெண்டு நல்ல ஸ்தானங்களுக்கு அதிபதி. ஸோ புதன் தசை, சனி தசை, சுக்கிர தசை இந்த லக்னக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை அளிக்கும் தசைகளாக இருக்கும். ஸோ ரிஷப லக்னக்காரங்க சுக்கிர தசையும் புதன் தசையும் சனி தசையும் நடக்கிறவங்க நல்ல பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மற்றும் சூரிய செவ்வாய் தசை மத்தியமமாக இருக்கும். சந்திர தசையும் குரு தசையும் நெகட்டிவான பலன்கள் இருக்கும். ஸோ இவை எல்லாமே பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருக்கிற கிரக அமைப்புகளின்படி, உங்களுக்கு நடக்கிற தசாபுத்திகளின் அமைப்புகளின்படி பலன்களில் மாறுபாடு இருக்கும். இவைகள் பொது பலன்களே. தொடர்ந்து அடுத்தடுத்து லக்னங்களுக்குரிய பதிவுகள் வர இருக்கு. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.